25/10/25க்கான காருண்யா ட்ரா நம்பர் 728க்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம லைவில் பார்க்க போகிறோம். கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம தொடர்ந்து இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். முன்னாடி லாஸ்ட் நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். 24/10/25 ஸ்வர்ண கேரளம் எஸ்கே ட்ரா நம்பர் 24க்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 829 220ங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. இந்த 220இல் நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் 2 கொடுத்துருந்தோம், பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம், அதுவும் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் 20ங்கிறது ஏசிலையும் பிசிலையும் பாஸ் ஆகிருக்கு நண்பா. டபுள்ஸில் 2 வரங்காட்டி நமக்கு ஏசி பிசிலையும் 20ங்கிற நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. 10 நம்பர் மட்டும்தான் எடுத்திருந்தோம் டபுள்ஸ் வரங்காட்டி. நேற்று லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறது. சிம்பிளாக தான் எடுத்திருந்தோம். 77 22 77ன்ட்டு கொடுத்துட்டோம். ஆனால் நமக்கு 2 நம்பர் வந்தது. அது எந்த நம்பருங்கிறத பாருங்கள். 770ம் 228 தான் நம்ம கெஸ்ஸிங்கில் வந்தது. 7 2ங்கிறதுல தான் நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா 77 22ன்னு கொடுத்துருந்தோம்னா 7க்கு இங்கே 4 கொடுத்தோம். ஆனால் இங்கே வந்து நான் ஆல் போர்டில் 2 கொடுத்துட்டு தான் அடிச்சுட்டு 4ங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். எனக்கு 2 7ங்கிறது கொஞ்சம் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்துச்சு. 7 தான் கொஞ்சம் வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். இல்லாமல் இருந்திருந்தால் இந்த நம்பர் அப்படியே கொடுத்துருந்தேன்னா ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கலாம். 220ங்கிறது ஒரு ஃபுல்லி வின், ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம நாளைக்கு ஒரு நல்ல கெஸ்ஸிங் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்பரை எடுத்துடலாம். அதே போல் 245 275, அதாவது ஆர்டரில் இந்த ஆர்டரில் வந்திருக்கணும். இல்லைன்னா இப்படி வந்திருந்தால் நம்மளோட இது கரெக்டாக இருந்திருக்கும். 20ங்கிறது மட்டும்தான் ஏசிபிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே நண்பா, இன்றைக்கான கெஸ்ஸிங் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாருடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் படிக்கலாம். காருண்யா 728க்கான கெஸ்ஸிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். காருண்யானாலே கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள். 2 நம்பர் வரைக்கும் போர்டில் உட்காரும். 723க்கு 265ம், 724க்கு 961ம், 725க்கு 616ம், 726க்கு 767ம், 727க்கு 982ம். லாஸ்ட்டாக வந்து பாக்ஸில் நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்த நம்பர் இதுதான் 982.
வீடியோ செக் பண்ணி பாருங்கள். 727 ட்ரா நம்பருக்கு நம்ம கொடுத்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். 982ங்கிறது பாக்ஸில் வந்து ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது 728க்கான கெஸிங் தான். லாஸ்ட் ரிசல்ட் 220 அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்போ இதுக்காக பார்க்கல நாளைக்கு நமக்கான நம்பர்ஸ் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 9 6 7 9 2 அப்படிங்கும்போது இந்த 9 2 அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2 7 6 2 9 7, இந்த இடத்துல 7ங்கிறது நம்ம கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா 661 680, இதில் இன்னொன்று பாருங்கள் 6 8, அடுத்த ரிசல்ட்டு 6 8 அப்படின்னு வந்து பார்க்கையில் இந்த இடத்துல ஒரு 7 அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆர்டர் நம்பர் வரையில் ஒரு ரிசல்ட்டுக்கு இடை நம்பரும் வரும். அதுவும் வந்து பாருங்கள். 6 8ங்கையில் 7ங்கிறது வருதான்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 61 72, நெக்ஸ்ட்டு 65 76 75 வருதான்னு பாருங்கள். 75 வரையில் 775ங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. இன்னொரு நம்பர் என்னங்கிறதையும் பார்க்கலாம். ஏ போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் 5ங்கிற மாதிரி நம்பர் கிடச்சிருக்கு. லாஸ்ட் ரிசல்ட் 2 டபுள்ஸில் வந்திருக்கு. நாளைக்கு திரும்ப 2 அடித்தா ஏ போர்டில் ரிப்பீட் வருதான்னு பாருங்கள். 2 வரையில் 7க்கு 6ம் 5க்கு 20ன்னு அடிச்சிருக்காங்க.
சைபர் வருதான்னு பாருங்கள். சைபர் ரேரு தான். 5 நம்ம எடுக்கையில் வந்து ஆப்போசிட்டில் எடுக்கிறது ஒரு வழக்கமான ஒரு இதுதான். அதனால் சைபர் அப்படிங்கிறத பாருங்கள். ஏபி ஏசி பிசி நம்பரில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 77, 76, 75, 70, 27, 26, 25, 20, 65, 60ங்கிற ஒரு 10 நம்பர் கிடச்சிருக்கு. ஆல் போர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏபிசி பார்த்துட்டு ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துடலாம். ஏபிசியை பொறுத்த வரைக்கும் 775, 260, 765, 270 அப்படிங்கிற ஒரு 4 நம்பர் கிடச்சிருக்கு. இந்த நம்பர் இல்லாமல் இந்த நம்பரோடையோ இல்லை உங்களுடைய நம்பர் எதுவும் இருந்தால் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 தான் நண்பா நம்மளுடைய கணக்கில் ஸ்ட்ராங்கான ஒரு நம்பராக இருக்குது. 7 வரல அப்படிங்கிற போது 2 2 2க்கு ஒரு 2 வருதான்னு ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டபுள்ஸில் வரையில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரிசல்ட்டில் 2 அந்த மாதிரி டபுள்ஸ் வரல ஒரு நம்பர் வரைக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால் 2ங்கிறத எடுத்திருக்கோம். இப்போ இதுதான் நண்பா நமக்கான 25/10/25க்கான காருண்யா 728 ட்ரா நம்பருக்கு நம்ம எடுத்த கெஸ்ஸிங். இந்த நம்பர் எதுவுமே உங்கள் கணக்கோட ஒன்றா வரல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை கன்ஃபார்ம் நம்பர்னு யாரும் எடுத்துக்கொள்ள வேணாம். ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம கொடுக்குற ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான். அது போல தான் எல்லா வீடியோஸ் லைவ்ஸ்லையும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகே நண்பா, இது வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம லைவை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த கருத்துக்கள் என்னங்கிறதையும் படிக்கலாம். கார்த்திகேயன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. சுந்தரா அர்ஜுன் சூப்பர் கெஸ்ஸிங் நான் சொல்லியிருக்கீங்க, நன்றி ப்ரோ. சரவணன் சூர்யா ஹாய் ப்ரோ சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கும் ஹாய் நண்பா. லோகேஷ் கேரளா ரிசல்ட் கேட்டிருக்கீங்க. கேரளாக்கான கெஸ்ஸிங் தான் கொடுத்துட்ருக்குறோம் நம்ம சேனலில். தமிழ்ச்செல்வன் பிரதர் வணக்கம் சொல்லியிருக்கீங்க, வணக்கம் நண்பா.
சுரா கிருஷ்ணகுமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க. சரவணன் சூர்யா மிஸ் ஆகிட்டு இருக்கு ப்ரோ, ஏதாவது மிஸ் ஆகிட்டு இருக்கு ப்ரோ அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே சரவணன் சூர்யா கெஸ்ஸிங் செம ப்ரோ அப்படின்னு. ரொம்ப நன்றி நண்பா. 4 டிஜிட் சான்ஸ் சொல்கிற நண்பா. கெஸ்ஸிங் வேறு லெவல் ப்ரோ, டெய்லி போஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நண்பா, தொடர்ந்து வந்து வீடியோ வந்து டெய்லியுமே லைவில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைவில் நீங்கள் பார்க்க முடியாட்டி வீடியோவாக கன்வெர்ட் ஆகி வரும்போது நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாலச்சந்தர் ஹாய் தலை அப்படின்ட்டு இருக்கீங்க. தெலுங்கு லாட்டரி எங்களுக்கு lottery today Coimbatore Arun kill. Okay, எல்லாருக்கும் ஹாய் நண்பா. ஒரு லைக் ஒன்று பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். எதுவும் கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எல்லாருடைய கமெண்ட்ஸும் முடிஞ்ச அளவுக்கு நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். தலைவா இது என்னைக்கு கெஸ்ஸிங்? 25/10/25க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம லைவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இம்தியாஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. எப்படி டெய்லி வின்னிங் நம்பர் தரீங்க? சூப்பர் நம்பர் கால்குலேட் பண்ணும்போது கன்ஃபியூஸ் ஆகாதான்னு கேட்டிருக்கீங்க. சும்மா ஒரு கெஸ்ஸிங்கில் எடுக்கிறதா இதை வந்து நம்ம வந்து ரொம்ப இது பண்ணிலாம் எடுக்கிறது இல்லை. நம்ம இந்த நம்பர் வந்திருக்குன்னா அடுத்து இந்த ஆர்டரில் வரும்போது இந்த நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கான்னு எடுக்கிறோம். அந்த நம்பர் வந்து ரிசல்ட்டில் வருது, அவ்வளோதான். மற்றபடி ரொம்பலாம் ஒரு இதெல்லாம் கிடையாது. பவர் சிவா ஹாய் சொல்லியிருக்கீங்க. எந்த மாடலில் நம்பர் பார்ப்பீங்க?
நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோஸோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். முன்னாடி கொடுத்த வீடியோஸ்லாம் பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கில்ல. நம்ம எந்த மாதிரி நம்பர்ஸ் எடுக்கிறோங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கிளேஸ் கேரளா 3 PM அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆமாம் நண்பா, கேரளாக்கான 25/10/25க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. லைவை ரொம்ப லென்த்தாக கொண்டு போக விரும்பலை. ஏன்னா இன்னும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா D1, D6, D8க்கான guessing வந்து guessing Tamilan 2.0 சேனலில் லைவில் தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். சேனலோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லிங்க்கை டச் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏபிஏசிபிசி இதில் போடணும்னா நம்ம அமௌண்ட் எவ்வளோ பிரதர்? புரியல நீங்கள் என்ன கேட்குறீங்கிறது. ஓகே, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. முத்துக்குமரன், நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் உங்கள் வீடியோ பார்க்குறேன். டுமாரோ நம்பர் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 775 220ங்கிறது நம்ம எடுத்த கெஸ்ஸிங்கில் வந்த நம்பரு. இந்த நம்பர்ஸ் எதுவும் உங்கள் கணக்கில் ஒன்றா மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 4 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 47 75 62 60ங்கிற மாதிரி ரெண்டு நம்பர் எடுத்திருக்கோம். பாருங்கள், மேக்ஸிமம் 4 டிஜிட்டில் நம்ம போர்டு பாஸ் ஆகாது. கேட்குறீங்கிறதுக்காக தான் நம்ம நம்பர்ஸ் கொடுக்குறோம். சரவணன் சூர்யா, டேலண்ட் ப்ரோ நீங்கள், thanks அப்படின்னு. ரொம்ப நன்றி நண்பா, ரொம்ப நன்றி. எம்எம் மணி ஆல் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 7 2ம் எடுத்திருக்கோம். 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்லேயும் 2 கொஞ்சம் ஒரு 50-50 சான்ஸில் தான் எடுத்திருக்கோம். பாருங்கள்.
995 அப்படின்ட்டு இருக்கீங்க. ஆல் போர்டு ஏபி 2 நம்பரில் ஒரு செட் எவ்வளோ பணம்? 50 ரூபாயா பிரதர்? எனக்கு அதை பற்றி தெரில நண்பா. நம்ம கெஸ்ஸிங் மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். மற்ற விவரங்கள் எனக்கு தெரியலை. ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம எடுக்கிற கெஸ்ஸிங் மட்டும்தான். மற்ற டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? 9995 ஓகேவான்னு கேட்டிருக்கீங்க. என்னுடைய கணக்கில் 9 வரல. நாளைக்கான கெஸ்ஸிங் உங்கள் கணக்கில் வந்ததுன்னா மிஸ் பண்ணாதீங்க, எடுத்துக்கோங்க. 9 வர்றதுக்கான ஒரு இதை சின்ன இதை சொல்கிறேன் பாருங்கள். பிடிச்சதா எடுத்துங்க, இல்லைன்னா அதை விட்டுருங்க. 724க்கு 9ன்னு வந்திருக்கு ஏ போர்டில். 725க்கு 726க்கு அந்த 9ங்கிற நம்பருக்கு வாய்ப்பு இல்லாமல் 727ல் 9ங்கிறது வந்திருக்கு. திரும்ப ஏ போர்டில் தான் வந்திருக்கு. அடுத்து 728, அதுக்கப்புறம் 729, அதுக்கப்புறம் மேபி வந்ததுன்னா 9ங்கிறது வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்னுடைய கெஸ்ஸிங்கில் நம்ம சொல்கிறது தான். சப்போஸ் வந்ததுன்னா மேபி உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதுன்னா எடுத்துக்கோங்க. 965 695ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா. ஓகே நண்பா, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். Okay brother, super number guessing பண்ணுறீங்க. நன்றி நண்பா. லைவ் கண்டினியூவாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்குங்கிறதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். போக பார்த்தீங்கன்னா guessing Tamilan சீரீஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா super chat, super thanks, super ஸ்டிக்கருக்கான video ஒன்று ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கையில் அந்த வீடியோஸோட லிங்க்கை வந்து டச் பண்ணி பாருங்கள். இந்துமதி ஹாய் சொல்லியிருக்கீங்க. முத்துக்குமரன் டெய்லி லைவ் வர்றீங்களா ப்ரோ? டைம் சொல்லுங்கள். இன்றைக்கி என்ன நம்பர் கொடுத்தீங்க ப்ரோ? நம்ம பார்த்தீங்கன்னா 11:30 இந்த டயத்தில் வந்து டெய்லியும் லைவில் வந்து நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து 11:30க்கு முன்னாடி 11 o'clock to 11:30க்குள்ளே நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் லைவ் வரும்போது. இன்றைக்கான நம்பர் 775 260ங்கிற நம்பர்லேருந்து தான் எடுத்திருக்கோம். ABACBC, ABC box, all board எல்லாமே உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். லைவை லென்த்தாக கொண்டு போகிறேன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் வந்து D1, D6, D8க்கான guessing Tamilan 2.0 சேனலில் வந்து லைவில் தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தேவைப்படுறவங்க லிங்கை டச் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் கரெக்டாக சொல்லுங்கள் சார். டெய்லி சார்ட் வீட்டில் டெய்லி ஷார்ட் வீடியோவில் போடுறது மெம்பர்ஷிப் வீடியோவா பிரதர்ன்னு கேட்டுங்க. இல்லை நண்பா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம கொடுக்குறதுல ஹைலைட்டாக வந்து சேனலே வந்து இதாகும். அந்த ஹைலைட் வீடியோவை தான் அடுத்த நாள் நான் வந்து ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். பாலகுமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா, வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. லைவ் என் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை நல்லதொரு வின்னிங் நம்பருடன் சந்திக்கிறேன். இன்றைக்கி என்ன நம்பர் கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண கேரளம் SK 24க்கு அந்த ரிசல்ட் 220. நம்ம கொடுத்த நம்பரு ஏ போர்டில் 2ம் சி போர்டில் 0வும் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஎஸ்சிபிசியில் ஏசியில் அண்ட் பிசிலையும் 20ங்கிறது நம்பர் கொடுத்துருந்தோம், போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, வின்னிங் ஆகிடுச்சுன்னா மெம்பர்ஷிப் ஜாயின். ஓகே, நம்ம ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்ம கெஸ்ஸிங் எப்படி என்னங்கிறத ஃபாலோ பண்ணிவிட்டு விருப்பம் இருந்தால் மட்டும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஆர் என்றால் என்ன ப்ரோ?
அது ஒரு கம்பெனி லாட்ரி guessing தான் நண்பா. டியருங்கிறது ரைட்டாக சொல்லுங்கள். 695 965 ஏசி 95 65 கன்ஃபார்ம் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம். Thanks to all. நன்றி, வணக்கம். சுரன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா, மீண்டும் நாளை.